அல்லாஹு தஆலா எங்கே இருக்கிறான் என்கிற ஒரு பிரதானமான கேள்வியை அடிப்படையாக வைத்து ஷேக் அவர்கள் தொகுத்து தந்த பல விஷயங்களை நாம் பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில் அல்லாஹு தஆலா உயர் உயர்ந்துள்ளான் என்ற ஒரு உலுவுல்லா என்கிற மிக முக்கியமான அம்சத்தை நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம். அல்லாஹு தஆலா உயர்ந்து மேலே இருக்கிறான் என்பதை வலியுறுத்தக்கூடிய நிறைய ஆதாரங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் சிலவற்றை ஷேக் அவர்கள் தன்னுடைய இந்த நூலிலே தருகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் குர்ஆனுல் கரீம் வல் அஹாதீசு ஸஹீஹா வல் அக்லு சலீம் வல் ஃபித்ர சலீமா துஐயிது தாலிக். குர்ஆனும் சஹீஹான ஹதீஸ்களும் சீரான புத்தியும் அதே போல சீரான இயல்பும் அல்லாஹ் மேலே உயர உயர்ந்திருக்கிறான் என்பதை நமக்கு உணர்த்துகின்றன என்று சொல்கிறார்கள். அதனுடைய ஒரு ஆதாரமாக சூரத்து தாஹா ஐந்தாவது வசனத்தில் அர் ரஹ்மான் அலல் அர்ஷிஸ்தவா என்ற அந்த வசனத்தை குறிப்பிடுகிறார்கள். அர் ரஹ்மான் ஆகிய அல்லாஹ் அர்ஷின் மீது உயர்ந்துள்ளான். இஸ்தவா என்ற இந்த அரபு சொல்லுக்கு நிறைய அர்த்தங்கள் இருந்தாலும் தாபிஈன்களில் மிக முக்கியமான மூத்த தாபிஈ அவர்கள் தாபிகளில் ஒருவர் சொல்லும்போது அலா வர்த்தஃப, அல்லாஹ் உயர்ந்துள்ளான் என்கிற கருத்து தான் இஸ்தவாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அபுல் ஆலியா அவருடைய பெயர் ரஹிமஹுல்லா. இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ அபுல் ஆலியா ரஹிமஹுல்லா என்கிற மூத்த தாபிஇ இஸ்தவா என்கிற இந்த அரபு வார்த்தைக்கு அல்லது அரபு சொல்லுக்கு அலா வர்த்தஃபா என்று விளக்கம் சொல்லும் போது பின்னால் வந்த நாம் தடுமாறக்கூடாது. சிலர் இந்த வார்த்தைகளை கண்டுகொள்ளாமல் அல்லாஹ் எங்கும் நிறைந்தவன் என்கிற கருத்தை கொடுக்கிறார்கள், அல்லது இஸ்தவா என்பதற்கு ஆட்சியை இஸ்தௌலா என்று தவீல் பண்ணுகிறார்கள். தவீல் என்றால் மாற்று அர்த்தம் கொடுக்கிறார்கள். இது பிழையாகும். இந்த வசனம் மிக தெளிவாகவே அல்லாஹ் அரசின் மீது உயர்ந்துள்ளான் என்பதை நமக்கு சொல்லுகின்றது. இதே போன்று குர்ஆனில் இன்னும் சில இடங்களிலும் வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இதே அர் ரஹ்மான் அர்ஷிஸ்தவா என்கிற இந்த வசனம். அதே போல சூரத்துல் முல்க் பதினாறாவது வசனத்தில் அமின் தும்மம் ஃபிஸ் ஸமாஇ, வானத்தில் உள்ளவனை நீங்கள் நம்பவில்லையா? இப்போ வானத்தில் உள்ளவன் என்பதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா விளக்கம் சொல்லும்போது ஹூ அல்லாஹ், வானத்தில் உள்ளவனை என்று அல்லாஹ் கேட்பது அல்லாஹுவைத்தான் என்று சொல்கிறார்கள். இதை இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா தன்னுடைய தப்சீரிலே பதிவு செய்திருப்பதாக ஷேக் ஜமீல் ஜெய்னு குறிப்பிடுகிறார்.
அதே போல சூரத்து நஹல் ஐம்பதாவது வசனத்தில் யஹாஃபூன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம், அவர்கள் தமக்கு மேலே உள்ள ரப்பை பயப்படுவார்கள் என்று சொல்லி காட்டுகிறார். தமக்கு மேலே உள்ள ரப்பை. அதே போல சூரத்து நிசா நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் பர்ரஃபஅஹுல்லாஹு இலை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் அவரை தன்னிடம் உயர்த்தி கொண்டான் என்று சொல்கிறார். அப்ப அல்லாஹ் மேலே இருந்தால்தான் தன்னிடத்தில் உயர்த்தி கொள்ள முடியும் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. அதுபோல சூரத்துல் அன்ஆம் மூன்றாவது வசனத்தில் வஹுவ அல்லாஹு ஃபிஸ் ஸமாவாத், அதாவது அல்லாஹு தஆலா வானத்தின் வானங்களுக்கு மேலே இருக்கிறான் என்றால் அலஸ் சமாவாத், வானங்களுக்கு மேலே இருக்கிறான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர ஜஹ்மியாக்கள் சொல்வது போல, ஜஹ்மியா என்ற வழிகட்ட கூட்டம் சொல்வது போல எல்லா இடத்திலும் அல்லாஹ் இருக்கிறான் என்கிற கருத்து கிடையாது என்பதை இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ் மேலே இருக்கிறான் என்பதை சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்லுவார்கள். சூரத்துல் ஹதீதினுடைய நான்காவது வசனம், வஹுவ மஅக்கும் ஐனமா குந்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் அவன் உங்களோடு இருக்கிறான் என்கிற வசனத்தை கொண்டு வருவார்கள். கொண்டு வந்து அப்ப அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்று சொல்வார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ அல்லாஹு தஆலா பல நூற்றுக்கணக்கான வசனங்களிலே அல்லாஹ் உயர்ந்துள்ளான், வானத்தின் மீது உள்ளான், அர்ஷின் மீது உயர்ந்துள்ளான் என்று சொல்லிவிட்டு வஹுவ மஅக்கும் ஐனமா குந்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களோடு அவன் இருக்கிறான் என்று சொல்லுகிற போது அதை முரண்படாமல் புரிய வேண்டும். ஏற்கனவே சொன்ன செய்திகளோடு முரண்படாத வகையில் புரிய முடியும் என்றால் முரண்படாத வகையில் புரிய முயற்சிய வேண்டும். அந்த வகையிலே இந்த வசனத்திற்கு அர்த்தம் சொல்லுகிற போது உலமாக்கள் சொல்கிறார்கள், அன் அல்லாஹ மஅனா பிஇல்மிஹி யஸ்மஉனா வ யரானா ஐன குன்னா. அல்லாஹு தஆலா தன்னுடைய அறிவால் நம்மோடு இருக்கிறான், நாம் சொல்வதை கேட்கிறான், நாம் எங்கிருந்தாலும் நம்மை பார்க்கிறான். நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் அல்லாஹு தஆலா நாம் சொல்வதை கேட்டு நாம் சொல்வதை பார்த்து கொண்டு நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா அவர்கள் இதற்கு விளக்கம் தருகிறார்கள். இதற்கு முன்னால் உள்ள பின்னால் உள்ள வசனங்களை பார்த்தால் இந்த விளக்கம் தெளிவாக புரியும் என்றும் இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா அவர்கள் சுட்டி காட்டுகிற விஷயம் இங்கே கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. எனவே அல்லாஹ் மேலே உயர்ந்துள்ளான், ஏழு வானங்களுக்கு மேலே அர்ஷின் மீது உயர்ந்துள்ளான் என்கிற கருத்துத்தான் சரியான அகீதாவாகும், சரியான ஈமானாகும். இதை இன்னும் பல செய்திகள் நமக்கு வலியுறுத்துகின்றன. புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸிலே மிஅராஜ் சம்பந்தமாக சொல்லப்படுகிறது. ஏழாவது வானம் வரைக்கும் அவனை அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழைத்து சென்று அவர்களோடு பேசினான், அவர்களுக்கு ஐந்து நேர தொழுகை கடமையாக்கினான். அதிலே அராஜ இலசம் அராஜ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலசமா இஸ்ஸாபிஆ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழாவது வானம் வரைக்கும் ஏறிச் சென்றார்கள். அப்ப மேலே அல்லாஹ்வை பார்ப்பதற்காக ஏறிச் சென்றார்கள். அதுபோல திருமதியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், இர்ஹமு மன் ஃபில் அர்தி இர்ஹம்கும் மன் ஃபிஸ் ஸமா, பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் அன்பு காட்டுங்கள், வானத்தில் உள்ளவன் அல்லாஹ் உங்களுக்கு அன்பு காட்டுவான். அதுபோல நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த அடிமை பெண்ணுடைய ஹதீஸிலும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆவியத் இப்னுல் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அடிமை பெண்ணை விடுதலை செய்ய விரும்பிய போது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்ணை அழைத்து ஐன் அல்லாஹ் என்று கேட்கிறார்கள். அந்த பெண் சொல்கிறார், ஃபிஸ்ஸமா, அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்று. நான் யார் என்று கேட்டபோது நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்கிறார்கள். உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஅதிகஹா ஃபஇன்னஹா முஃமினா, அந்த பெண்ணை விடுதலை செய்யுங்கள், அவள் மூமினான ஒரு பெண்ணாவாள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இதிலே அல்லாஹ் ஃபிஸ்ஸமா, அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்று தெளிவாக சொல்லப்படுவதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல அபூதாவுதிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வல் அர்ஷு ஃபௌகல் மா, அர்ஷ் தண்ணீருக்கு மேலே இருக்கிறது, வல்லாஹு ஃபௌக அர்ஷிஹி, அல்லாஹ் அர்ஷ் தன்னுடைய அர்ஷுக்கு மேலே இருக்கிறான், வஹுவ யஅலமு மா அன்தும் அலைஹி, நீங்கள் இருக்கிறவற்றை அவன் நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். இவை குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களாகும். இன்னும் நிறைய இருக்கின்றன. ஷேக் அவர்கள் விரிவாஞ்சி சுருக்கமாக இவற்றை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதெல்லாமல் நூற்றுக்கணக்கான குர்ஆன் வசனங்கள், பல்வேறு ஹதீஸ்கள் அல்லாஹ் உயர்ந்துள்ளான், ஏழு வானங்களுக்கு மேலே இருக்கிறான், அர்ஷின் மீது உயர்ந்துள்ளான் என்பதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றன. எனவே அதை மறுக்க வருகிற ஒருவர் நிச்சயமாக இந்த குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் மறுத்த ஒருவராகத்தான் கருதப்படுவார். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த உண்மையை புரிந்து கொண்ட சஹாபாக்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது என்று பார்த்தால் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டை தருகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி அவர்களுடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கும் போது வந்து சொன்னார்கள், வமன் கான யஅபுதுல்லாஹ ஃபஇன்னல்லாஹ ஃபிஸ் ஸமாஇ ஹய்யுன் லா யமூத், யார் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கிறாரோ அவர் அறிந்து கொள்ளட்டும், அல்லாஹ் வானத்தின் மீது உயிரோடு இருக்கிறான், அவன் மரணிப்பவன் அல்ல என்று சொல்லி காட்டினார். அப்ப சஹாபாக்களும் அல் குர்ஆன் ஹதீஸிலிருந்து அல்லாஹ் வானத்தின் மீது உயர்ந்துள்ளான் என்பதை நமக்கு உணர்த்துகிறார்கள். இந்த செய்தியை இமாம் தாரமி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதுபோல சஹாபாக்களுக்கு அடுத்த காலத்தில் வாழ்ந்த தாபிஊன்கள் இதே கருத்தை கொண்டிருக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா என்கிறவரிடம் கேட்கப்படுகிறது, கைஃப நஅரிஃபு ரப்பனா, நம்முடைய எங்களுடைய ரப்பை எப்படி அறிவது என்று கேட்கப்பட்ட போது அதற்கு அவர்கள் சொன்ன பதில், இன்னஹு ஃபௌக ஸமா அலல் அர்ஷி பாயினும் மின் ஹல்கி, அல்லாஹு தஆலா வானங்களுக்கு மேலே இருக்கிறான், வானங்களுக்கு மேலே அர்ஷின் மீது உயர்ந்திருக்கிறான், அவன் படைப்புகளை விட்டும் பிரிந்திருக்கிறான். அதாவது படைப்புகளோடு இரண்டர கலந்தவன் கிடையாது, பட படைப்புகளை விட்டு ஒதுங்கி வானத்தின் மீது உயர்ந்திருக்கிறான் என்று அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா என்கிற தாபியை சுட்டிக்காட்டுகிறார். அதற்கு அடுத்த ஜெனரேஷன் தான் இமாம்கள் இமாம் அபு ஹனீஃபா, மாலிக், ஷாஃபிஇ, அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா போன்ற இமாம்கள் இந்த உலகத்தில் இன்று உலக நாடுகள் நீங்கள் போனால் ஒரு பக்கம் ஹனஃபி என்பார்கள், இன்னும் ஒரு பக்கம் மாலிகி என்பார்கள், இன்னும் ஒரு பக்கம் ஷாஃபி என்று சொல்வார்கள், இன்னும் ஒரு பக்கம் ஹம்பலி என்பார்கள். இப்படியான எல்லா முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நான்கு இமாம்களை பற்றி ஷேக் ஜமீல் ஜைன் இங்கே குறிப்பிடுகிற போது சொல்கிறார்கள், இன்னல் அஇம்மத்தல் அர்பஆ இத்தஃபகு அலா உலுவில்லாஹி ஃபௌக அர்ஷிஹி. அல்லாஹு தஆலா தன்னுடைய அர்ஷின் மேலே உயர்ந்துள்ளான் என்பதிலே நான்கு இமாம்களும் ஏகோபித்த நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதே போல ஒரு முஸ்லிம் தன்னுடைய தொழுகையிலே ஈடுபடும் போது அவன் சுஜூதிலே இருந்து கொண்டு சுபஹான ரப்பியல் அஅலா, என்னுடைய மேலான இரட்சகன் பரிசுத்தமானவன் என்று சொல்கிறான். அதே போல அவன் துஆ கேட்கும் போது தன்னுடைய கைகளை வானத்தை நோக்கி உயர்த்துகிறான் என்றால் அல்லாஹு தஆலா மேலே இருக்கிறான், அவன் தருவான் என்கிற அந்த நம்பிக்கையோடு ஹதீஸ்களை நம்ம பார்க்கிற போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய கையை கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தினார்கள். வானத்தை நோக்கி உயர்த்தப்படுகிற கைகளை வெறுங்கையாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று. ஆனால் ஒரு முஸ்லிம் இயல்பாகவே அவனுக்கு ஒரு தேவை வரும்போது தன்னுடைய கையை மேலே தான் உயர்த்துகிறான். இது அல்லாஹ் மேலே இருக்கிறான் என்பதற்கான ஒரு ஆதாரம், ஒரு சான்று என்று சொல்கிறார்கள். அதுபோல ஷேக் அவர்கள் ஒரு ஃபித்ரா சலீமா என்று சொன்னார்கள். ஃபித்ரா சலீமா என்றால் தூய்மையான இயல்பு, களங்கங்கள் ஏற்படாத ஒரு இயல்பு நிலையில் வாழக்கூடிய ஒருவரிடம் போய் கேட்டாலும் அவருடைய நிலைப்பாடும் அல்லாஹ் மேலே இருக்கிறான் என்பதுதான். உதாரணமாக சின்ன குழந்தைகளிடத்தில் போய் அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் அவர்கள் தங்களுடைய கையை வானத்தை நோக்கி உயர்த்துகிறார்கள் என்று ஷேக் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே போல மாற்று மதத்தவர்களில் பெரும்பாலானவர்களை நீங்கள் பார்த்தாலும் மேலே உள்ளவன் பார்த்துக் கொள்வான் என்று அவர்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த ஃபித்ரா இயல்பு இருப்பதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல நம்முடைய அறிவும் கூட அல்லாஹ் மேலேதான் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருந்திருந்தால், எங்கும் நிறைந்தவனாக அல்லாஹ் இருந்தால், இதை ஏன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாமல் போனார்கள்? நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் வந்தது முதலில் அல்லாஹுவை அறிமுகப்படுத்த, அல்லாஹுவை எப்படி வணங்குவது என்பதை சொல்லித்தர. இப்போ அல்லாஹ் எங்கும் இருக்கிறான் என்ற இந்த ஒரு அடிப்படையான ஒரு பெரிய விஷயத்தை அல்லாஹுடைய தூதர் மறைத்து விட்டு போயிருப்பார்களா? எவ்வளவு தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இது. அல்லாஹுடைய தூதர் இதை பற்றி சொல்லாமல் அல்லாஹ் மேலே இருக்கிறான், ஏழு வானங்களுக்கு மேலே இருக்கிறான், வானங்களில் உள்ளவன் உங்களுக்கு அன்பு காட்டுவான் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லும்போது நம்முடைய நிதானமான அறிவை வைத்து நாம் யோசிக்கிற போது அல்லாஹ் மேலே இருக்கிறான் என்பதை நாம் அறியலாம். அதே நேரத்திலே உல பூமி கீழே நீங்கள் பார்த்தால் நஜிஸான, அருவருப்பான, மோசமான இடங்கள் இருக்கின்றன. அவற்றிலெல்லாம் அல்லாஹ் இருக்கிறான் என்கிற கருத்து அல்லாஹ் எங்கும் இருக்கிறான் என்று சொல்லும்போது வந்து விடுகிறது. தஆலா அல்லாஹு அம்மா யகூலூன உலுவன் கபீரா, அல்லாஹ் அவற்றிலிருந்து பரிசுத்தமானவனாக இருக்கிறான். அதே போல அல்லாஹ் எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறான். அந்த ஹுலூல் வல் இத்திஹாத் என்று சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் இருக்கின்றன. அல்லாஹ் அடியார்களுக்குள் இறங்குவான், அதுபோல அவனுடைய விரும்பிய படைப்புகளுக்குள் அல்லாஹ் இறங்குவான் என்கிற கருத்துக்கள் எல்லாம் அல்லாஹ்வை பலதாக்கக்கூடிய கருத்துக்களாகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் எங்கும் இருக்கிறான் என்கிற கருத்தும் மிக ஆபத்தான வழிகேடான கருத்தாகும். எல்லாமே அல்லாஹ் என்கிற வஹ்தத்துல் உஜூத் என்கிற கருத்து இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய கருத்தாகும். வஹ்தத்துல் உஜூத், வஹ்தத்துல் உஜூத் என்றால் எல்லாமே அல்லாஹ், இயல்பன யாவும் இறை உருவே என்று சொல்வார்கள். பார்க்கிற ஒவ்வொன்றுமே அல்லாஹுடைய உருவம், அல்லாஹுடைய தோற்றம் என்று சொல்லுகிற ஒரு பயங்கரமான கூட்டம் முஸ்லிம்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும், மக்களை அவர்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். இப்போ அதை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு கொள்கை வஹ்தத்துல் உஜூத் என்பது. அதே போல ஹுலூல் வல் இத்திஹாத் என்று சொன்னால் படைப்புகளுக்குள் அல்லாஹ் இறங்குவது என்கிற கருத்து, அதுவும் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய கருத்துக்களாகும். இந்த மூன்று வழிகட்ட கருத்துக்களிலிருந்தும் அல்லாஹு தஆலா பரிசுத்தமானவன், எங்கும் நிறைந்தவன் என்கிற கருத்து வழிகேடானது. எல்லாமே அல்லாஹ் என்பது குஃப்ரை உண்டாக்கக்கூடிய கருத்து. அதே போல அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளுக்குள் இறங்குகிறான் என்கிற கருத்தும் மிக ஆபத்தானது, பயங்கரமானது, இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடியது. இப்போ அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கேட்க முடியுமா என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கேட்டிருக்கிறார்கள் எனும் போது இதற்கு மேலே யாராவது பேச வந்தால் அவர் ரசூலுல்லாவை மடையராக்குகிற அல்லது ரசூலுல்லாவை பிழையாக ஆக்குகிற ஒரு நிலைப்பாட்டில் உள்ளவர் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. யாராவது ஒருவர் ஐன் அல்லாஹ் என்று ஒரு மாணவனிடத்தில் அல்லது ஒரு சகோதரனிடத்தில் கேட்கும்போது அதை கிரிட்டிசைஸ் பண்ணுகிறவர்கள் இருக்கிறார்கள், அதை விமர்சித்து கேவலப்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படியானவர்கள் அல்லாஹுடைய தூதரை கேவலப்படுத்துகிறவர்கள். ஏனென்றால் அல்லாஹுடைய தூதர் அந்த ஜாரியாவிடம், முஆவியத் இப்னுல் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்த அந்த அடிமை பெண்ணிடம் ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் கேட்டிருக்கும் போது அதற்கு மேல் அறப்படிப்பதற்கு, அதற்கு மேல் கருத்து சொல்வதற்கு நமக்கு எப்படி துணிச்சல் வரும் என்பதை நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். அந்த கருத்தே வழிகேடானது. எனவே அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்ற கேள்வி நியாயமானது, சுன்னத்தானது. அப்படி கேட்கிற போது அல்லாஹ் ஃபிஸ்ஸமா ஃபௌகல் அர்ஷ், அல்லாஹ் வானத்திலே அர்ஷுக்கு மேலே உயர்ந்துள்ளான் என்கிற கொள்கைதான் அல்லாஹுடைய விஷயத்தில் சரியானது என்பதை நாம் புரிந்து அந்த நம்பிக்கையோடு அல்லாஹுவை சரியாக ஈமான் கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.